இந்த மேலே நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாளும் கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்குது எதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசில் பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா யூ லுக் சேம் அது எப்படின்னு தெரியலம்மா அது உங்களெலாம் நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஒரு ஆட்டில் பார்த்தா மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்பயும் அப்படி தான் யாரா யாராக இருந்த பொண்ணுன்னு நாலு பெண்ணை என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா அந்த பொண்ணுன்னு